அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாவ மன்னிப்பு கேட்க இந்த துவாவை ஓத வேண்டும். இந்த துவாவை ஒருவர் பகலில் ஓதிவிட்டு அன்றே மரணித்தால் அவர் சொர்க்கவாசி ஆவார். இரவில் ஓதிவிட்டு இரவிலேயே மரணித்து விட்டால் அவரும் சொர்க்கவாசி ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த துவாவை காலை மற்றும் மாலை ஓத வேண்டும். இந்த துவாவை எப்படி ஓத வேண்டும்? அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்தத்அது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபூஉ லக பி நிஅமதிக அலைய வ அபூஉ லக பி தம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்தத்அது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபூஉ லக பி நிஅமதிக அலைய வ அபூ பி தம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இந்த துவாவை காலை ஒரு முறை மாலை ஒரு முறை மறக்காமல் ஓத வேண்டும். இறைவா, நீயே என் எஜமான், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. என்னை நீயே படைத்தாய், நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. Thanks for watching. Subscribe our channel for more videos. Assalamu alaikum warahmatullahi wabarakatuhu.